ஏம்மா என்னம்மா இது? நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்மளே இம்புட்டு முன்னாடி வந்து நிக்கிறோம், இவங்களை என்ன ஆளை காணோம்? இல்லடி, நம்ம கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். நம்ம சீக்கிரம் வந்துட்டோங்கிறதுக்காக அவங்க லேட்டா வராங்கன்னு கிடையாது. அவங்க சொன்ன நேரத்துக்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்கு, வந்துருவாங்க. அப்பா, ஊர் உலகத்துல எங்கேயும் இப்படி ஒரு பொண்ணு வீட்டை பார்க்க முடியாதுடா சாமி. ஏம்மா பொண்ணு வீட்டுக்காரவங்கன்னா எப்படி இருக்கணும்? நம்ம வரத்துக்கு முன்னாடி வந்து நமக்காக காத்து கிடக்க வேணாம். இப்படி இவங்களுக்காக நம்ம காத்து கிடக்க வேண்டியதா இருக்கு. அடி, நம்ம வீட்டு பக்கத்துலேயே கடை இருக்கு, அதனால வந்துட்டோம். அவங்க அங்கிருந்து வர வேணாம் மாட்டி.
மேடம் என்ன நகை பாக்குறீங்க?
ஏம்மா செத்த நேரம் இரு, ஆள் வந்துட்டு இருக்கு, வந்தோடனே நகை எடுத்துருவோம்.
ஆ சரிங்க மேடம்.
ஏம்மா நான் ஒன்று சொல்கிறேன், சும்மா இவங்களுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்ம ரெண்டு பேருமா பார்த்து நமக்கு பிடிச்சதா ஒரு டிசைன் எடுத்துட்டு போய்கிட்டே இருப்போம். இவங்க எப்போ வரது, நம்ம எப்போ எடுக்கிறது? நீ நினைக்கிற மாதிரி எடுத்தவங்க ஊத்தோடு எதையும் செய்ய முடியாது. கல்யாணங்கிறது 1000 காலத்து பயிர். அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவும் இன்னும் வரல. உங்கள் அப்பாவும் வரேன்னு சொல்லியிருக்காருல்ல, அவரும் வரட்டும், எல்லாம் முடிவு பண்ணிக்கலாம். அப்பா பில்லு கொடுக்குறப்ப வந்தால் கூட போதும், நகையை நம்ம ரெண்டு பேருமே எடுப்போம். தள்ளு, நானே எடுக்கேன். பேசாம இருடி கொஞ்சம் நேரத்துக்கு, லொடலொடனுக்கிட்டு. என்ன அம்மாவும் பொண்ணும் ஏதோ ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க? வாங்க, நல்ல வேலை சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க. ஆமா, அப்பா வந்துட்டா மட்டும் நீ நகை எடுத்துருவ பாரு. அவங்க வரணும்னு அதுக்கு வெயிட் பண்ண தான் போறேன். இப்போ அப்பாவை சேர்ந்து நமக்காக காத்துட்டு இருக்கணும். ஏன்டி இப்படி பேசிக்கிட்டே இருக்கவ? செத்து உக்காரு, காப்பி தண்ணி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? ஏன்டா ஏன் இப்படி கோபப்படுற? அப்புறம் என்னப்பா, நமக்குன்னு ஒரு தராதரம் இல்லை? சொல்ல சொல்ல கேட்காம இப்படி ஒரு இடத்துல போய் சம்மந்தம் பண்றீங்க. அதுதான் போனா போதுன்னு விட்டா இப்போ நம்ம வந்து இவங்களுக்காக காத்து கிடக்கணுமா? இவங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க? அட அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, இன்னும் நம்ம சொன்ன நேரத்துக்கு நேரம் இருக்குல்ல, வந்துருவாங்கப்பா. நீங்களும் அம்மாவும் எப்ப பாரு அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க. இங்க பாரு லட்சுமி, நல்லா 10ல இருந்து 15 பவுனுக்கு இருக்கணும் சங்கிலி. நீ பாட்டுக்கு ஏழாதானு எடுத்துறாதடி. நம்ம மருமகளுக்கு நம்ம மொத மொத செய்யறது, அதனால நல்லா ஊரே மிச்சற மாதிரி நல்லா மொத்த சங்கிலியா இருக்கணும், சரியா? ஆ சரிங்க, ஏற்கனவே அம்மா சொல்லி விட்டாங்க, அதனால நான் அப்படிதான் எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆ ஏன்னா சபையில கௌரவமா இருக்கணும்ல, நல்லா மொத்தமா இருந்தா பார்வையா இருந்தாதான் 4 பேர் நம்ம குடும்பத்துக்கு மரியாதையா இருக்கும், சரியா? சரிங்க, அப்படியே எடுத்துருவோம்.
நல்லா கடை பெருசால இருக்கு.
ஆமாக்கா, இங்க தங்கம் வைரம் வெள்ளி எல்லாமே கொடுக்குறாங்களாம்.
முள்ள ரொம்ப கொடுத்து வச்சவ பத்தியா, கல்யாணத்துக்கு முன்னாடி எம்புட்டு பெரிய கடையில நகை வாங்கி தர அளவுக்கு மாப்பிள்ளை வீடு எம்புட்டு வசதியா இருக்காங்கன்னு.
ஏண்டி சொக்கப்பட்டி ஜோசியே அவ பிறக்கிறப்பே சொன்னாடி இவ கோடீஸ்வரனுக்கு தான் வாக்குப்படுவான்னு, அது எனக்கு நடந்துருச்சு பத்தியா?
ஆமாம்மா, இது மாதிரி ஒரு சில விஷயத்த கேட்கறப்பதான் ஜோசியத்தை மேலே கொஞ்சம் நம்பிக்கை வருது.
என்ன எல்லாம் வாயை வளர்ந்துக்கிட்டு இங்கேயே நிக்கிறீங்க?
இல்ல மதனி, கடையை பார்த்தீங்களா எம்புட்டு பெருசா இருக்கு, அதான் பேசிட்டு இருந்தோம்.
என்ன மல்லிகாது, நகை கடை இப்படி தானே இருக்கும்? ஏன் இதுக்கு முன்னாடி நகை கடையெல்லாம் பார்த்தது இல்லையா? உன் கல்யாணத்துக்கு இங்கே தானே நகை எடுத்திருப்பீங்க?
அட மதனி, நான் இதை ஏற்கனவே பார்த்துருந்தா ஏன் இப்படி பிரமிப்பா பார்த்துட்டு இருக்க போறேன்? என் கல்யாணத்துக்கெல்லாம் இங்க வந்து நகை எடுக்கல மதனி, இருக்கிற நகையே போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பத்தாததுக்கு 1-2 பவுனை மட்டும் பக்கத்துலேயே நம்ம நாராயண ஆசாரி இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லி செய்ய சொன்னதுதான். நானும் இந்த மாதிரி கடைக்கு வந்ததே இல்லை மதனி.
பட்டிக்காட்டா முட்டாய் கடையை பார்த்த மாதிரில பார்த்துட்டு நிற்கிறாளுங்க குடும்பமாக சேர்ந்து. என் தலையெழுத்து இப்படி ஒரு பிச்சைக்கார கும்பலில் வந்து மாட்டிக்கிட்டேன்.
மதனி என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, உள்ளே போங்க. உன் தங்கச்சியும் உங்கள் அண்ணனும் உள்ளே போயிட்டாங்க. நம்மள தான் காணும்னு தேடிட்டு இருப்பாங்க, வாங்க போவோம்.
ஆ போவோம் போவோம் மதனி.
இல்ல உனக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் எடுத்துக்கப்பா. சரிண்ணே. காசு கூட போகுமே, என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் யோசிக்காத. எதா இருந்தாலும் அண்ணன் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு பிடிச்ச மாதிரி மாடல் பார்த்து எடு. ஆ சரிண்ணே. இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா? நகை கடைக்குள்ளே வந்துக்கிட்டு எம்பிட்டு வேணா எடுத்துக்கங்கிறாரு. இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் எப்படி தான் பொழப்புத்தனம் பண்ண போறேனோ தெரியல. இந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களாப்பா? இல்லைம்மா, நானும் இப்போதான் உள்ளே வந்தேன், உள்ளே போய் தான் பார்க்கணும். ஏங்க அங்கே பாருங்க, எல்லாம் வந்துட்ட மாதிரி தெரியுது. ஆமா லட்சுமி வா போய் கூப்பிடுவான். வாடி, வந்தா உங்களை வாங்கன்னு சொல்லிட்டு வருவான். ஏம்மா உனக்கு என்ன புத்தி கெத்தி கெட்டு போச்சா? அவங்க வந்ததே ஆல்ரெடி லேட்டு, இதுல உங்களை வாசல போய் வரவேற்க போறியாக்கும். விட்டா வெத்தலை பாக்கு ரெண்டு வாங்கி தரேன், வச்சு அழைச்சிக்கிட்டு வாமா உன் மருமகளை. ஏண்டி இப்படி பேசுறவ? அம்மா நீ போகக்கூடாது, அப்படிதான் அவங்களா வரட்டும். முடியல, சரி விடு வரட்டும். எல்லாரும் வாங்க. ஆ வரோம் சம்பந்தி.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? பிள்ளைங்க மூர்த்தி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கய்யா.
மூர்த்தி வரலையாம்மா?
வந்துருவாரியா, நம்மள முதல்ல எடுத்துட்டு இருக்க சொன்னாரு, பிறகு வந்துடுறேன்னாரு.
நல்லது நல்லது. கதிரவனும் அப்படிதான் சொல்லியிருக்கான், மீட்டிங் ஒன்று இருக்கு முடிச்சுட்டு வரேன்னு இருக்கான். உள்ள நல்லா இருக்கியாப்பா? ஆ நல்லா இருக்கேன் அங்கிள். ஆ தம்பி நல்லா இருக்கியாயா? ஏம்மா நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். என்ன இதுக்கப்புறமும் சார்னுக்கிட்டு உரிமையா மாமான்னு கூப்பிடுங்க. ஆ சரிங்க மாமா. அங்கே லட்சுமியும் என் மகளும் இருக்காங்க. உள்ளே போய் எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாலி சரடு எடுங்கம்மா.
நீங்களும் வாங்க.
அட இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், நமக்கு ஒன்றும் தெரியாது. நானும் தம்பியும் கொஞ்ச நேரம் இங்கே பேசிட்டு இருக்கோம். தம்பி வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு நானும் கேட்க, என் பிஸ்னஸை பற்றி தம்பி கொஞ்ச நேரம் கேட்டுட்டு இருக்கட்டும். நீங்கள் பொம்பளை ஆளுங்கெல்லாம் போய் எடுங்க, கடைசியில் பில்லு போடுறப்ப நாங்கள் வரோம். ஆமாம் மல்லிகா, அவர் சொல்கிறது சரிதான், நீங்கள் எல்லாம் போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க.
ஆ சரி சரி முல்லை, நம்ம போய் எடுப்போம். வந்து நீ வாங்க.
அப்புறம் தம்பி இவங்க நகை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், நாள் ஓடுறதே தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் ஏதாவது டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வருவோமா? ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது சரிதான். ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தாலே ஒரு நாள் ஓடி போயிடும். இன்னைக்கு இம்புட்டு பொம்பளைங்க சேர்ந்துட்டாங்கல்ல, அவங்க பார்த்து பொறுமையாக எடுக்கட்டும். நம்ம வாங்க கொஞ்ச நேரம் வெளில போயிட்டு வருவோம். ஆ வா தம்பி. அட எல்லாரும் வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா சம்மந்தியம்மா? நல்லா இருக்கோம். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? உள்ள நீ எப்படி பார்க்க? நல்லா இருக்கேன் மதனி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ எல்லாம் இருக்கோம் இருக்கோம். ஏன் முல்ல வர சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வர மாட்டீங்களோ? உங்க இஷ்டத்துக்கு தான் வருவீங்க. நாங்க உங்களுக்காக முன்னமே வந்து காத்திருக்கணும், அப்படிதானே? அது வந்து உங்கள்கிட்ட எப்படியா பேசுவேன்?
ஏண்டி
நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க.
இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு? நியாயமா தானே கேட்குறாங்க. கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. ஆட்டோக்கார பயலுக்கு பாதை தெரியல, அதான் கொஞ்சம் கண்ணா பின்னான்னு விட்டு வந்தானா, அதான் லேட் ஆயிடுச்சு. நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்க வேணாம்ப்பா. சீக்கிரமா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பார்த்து நல்ல டிசைனா ஒன்று எடுத்துருவான்.
ஓ நான் இதை மறந்துட்டேன் பாருங்க. நீங்கள் ஆட்டோவில் தானே வர முடியும். எங்களை மாதிரி கார் இருந்தால் கடை கடைன்னு வந்துடலாம். நீங்கள் அங்கேருந்து ஆட்டோவில் குலுங்கி கிலுங்கி வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருக்கும். நாங்களும் கேப் புக் பண்ணி தான் வந்தோம். ஓ ரெண்டு கேபாக அதுக்கு புக் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல, வேறசா வந்து சேர்ந்துருக்கலாம். சரி, உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் பண்ண முடியும். விடுங்க விடுங்க, முதல்ல வந்த வேலையை பார்ப்போம். இவளுக்கு வாய் அதிகம் தான். இருக்கட்டும் இருக்கட்டும், முல்லைக்கு இது தேவைதான். இப்படி ஒரு நாத்தனாரோட காலத்துக்கு மாரடிக்கிட்டோம்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க சரட்டு பார்ப்போம்.
நான் பார்த்துடலாம்ப்பா. இல்லை நீ வந்து அத்தை பக்கத்தில் நில்லுமா, இனிமேல் நீ நம்ம ஃபேமிலி. ஓகே?
ஆஹா, முல்லை அதான் கூப்பிடுறாங்களோ உன் அத்தை, போய் பக்கத்துல நில்லு.
எல்லாம் எடுங்க. நான் செத்த காலை முடக்கியே வந்தது, காலை கொஞ்சம் பிடிச்சிக்குச்சு. கொஞ்சம் போய் அந்த பக்கம் உட்காரட்டுமா? அம்மா, நான் வேணா தைலம் தேய்ச்சி விட்டுமா? வேணாண்டா வேணாம், நீ நகை பாரு. அம்மா செத்த காலை நீட்டி உட்காந்தா சரியா போயிடும்.
அம்மா, நீ வா, நான் வந்து உன்னை உட்கார வச்சுட்டு வரேன்.
வா மல்லிகா. பாருமா, நல்லதா தாலிக்கு போடுற மாதிரி சரடு காட்டு.
ஓகேம்மா. எப்படி நியூ மாடல் காட்டட்டுமா இல்லை பழைய மாடல் காட்டட்டுமா? இல்லை நியூ கலெக்ஷனாகவே காட்டுமா? எல்லாமே காட்டு, எது பிடிச்சிருக்கோ அதை எடுப்போம் பாத்தியா? ஓகேங்க மேடம், இங்கே பாருங்க. ஆ, நல்லா இருக்கே. ஆ, இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் தான் மேடம். எல்லாம் முகப்பு வச்ச மாடல், நல்லா இருக்கும். இதில் முகப்புல கல்லுங்களும் வரும், வெள்ளை கல், சிவப்பு கல், பச்சை கல்லுன்னு எல்லாமே கலெக்ஷனாக சேர்ந்து தான் வரும். இதில் எல்லா முகப்பும் இருக்குது. பீகாக் மாடல், அப்புறம் சங்கு மாடல், அது மாதிரி யானை மாடல், இது மாதிரி நிறைய வந்திருக்கு மேடம். உங்களுக்கு எப்படி வேணாலும் கேளுங்க, நாங்கள் தரோம். அந்த காலத்தில் யாழி சொல்லுவாங்கல்ல, அது வச்ச மாதிரி கூட முகப்பெல்லாம் வந்திருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸில் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இல்ல பாருமா, உனக்கு எது பிடிச்சிருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆ சரிங்க ஆண்டி.
இல்ல இது நிஜமாவே நல்லா இருக்கும்பா. சுடிதாருக்கும் நல்லா இருக்கும், சாரிக்கும் நல்லா இருக்கும். ரெண்டு மாதிரியும் போட்டுக்கலாம் நீ.
என்னம்மா எல்லாம் புல்லு புல்லா இருக்கு, நல்லா மொத்தமா எடுத்து காட்டு. சும்மா இல்லாதப்பட்டவங்களுக்கு காட்டுற மாதிரி காட்டிட்டு இருக்க, இதையும் நல்லா இருக்குன்னுக்கிட்டு எடுத்து நல்லா மொத்தமா சங்கிலி மாதிரி எடுத்து போடு. எங்க இதுலலாம் தாலி சரடு நல்லா பார்வையா இருக்கணும், இப்படி புல்லு மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது எத்தனை பவுன் வரும்?
மேடம் இது 6லேருந்து ஒரு 7 பவுன் வரும்.
ஆ இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஒரு 10 பவுனுக்கு மேலே தாலி சரடு எடுத்து போடு. என்னது, ஒத்த தாலி சங்கிலி 10 பவுனுக்கு மேலையா? அட ஆமா, என் வீட்டுக்காரர் அதான் சொன்னாரு, நான் தான் மறந்து போயிட்டேன். 10 பவுனுக்கு மேலே எடுத்து போடுமா.
முல்லை என்ன முல்லை இதையே வச்சக்கன்னு வாங்காம பார்த்துட்டு இருக்க, இதுல தான் பிடிச்சிருக்கா உனக்கு?
இல்லக்கா, இந்த பீகாக் மாடல் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, அதான். இதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் எடுக்கிற செயினை முதல்ல பாரு. அதுதான் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம வம்சத்துக்கும் நல்லா இருக்கும். ஆ சரிங்க மதினி.
உங்க இஷ்டத்துக்கு எடுக்கிறதுக்கு எதுக்கு நம்மள கூப்பிடணும்? முல்லைக்கு இதுதான் பிடிச்சிருக்கு போல.
ஆ காட்டுறியா இல்லையா? உங்க கடையில் கலெக்ஷன் இருக்கா இல்லை வேற கடைக்கு போட்டுமா?
இருக்கு மேடம். இல்லை உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா. ஆ சரி மேடம். மேடம் நீங்கள் கேட்ட மாதிரி செயின் இதுதான். இந்த ஒரு செயினே 12 பவுன் வரும்.
ஆ இங்கே கொடுங்க. இதுதான் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு, நல்ல கனம். இதுதான் போட்டால் நல்லா பார்வையா இருக்கும். ஆமாண்டி, இது நல்லா தான் இருக்கு. அப்புறம் என்ன, இதே எடுத்துருவோம். இல்லை உனக்கு பிடிச்சிருக்காப்பா?
இல்லை சொல்லுமா, உனக்கு இது பிடிச்சிருக்கா?
ச்சே, இவளுக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரு. ஒன்றும் இல்லை, வீட்டிலேருந்து வந்துட்டு எம்புட்டு பெரிய வாழ்க்கை. நான் அங்கே நல்லா வளர்ந்துட்டு இப்படி வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். ச்சே.
உள்ள நல்லா பார்த்து சொல்லியா, காலத்துக்கும் நீ கழுத்தில் போட்டிருக்க போகிறது உன் முகமே ஒன்றும் சரியா இல்லையே. உனக்கு அதுதான் பிடிச்சிருக்கான்னு சொல்லி அதையே எடுத்துக்குவான்.
அதெல்லாம் எடுக்க முடியாது, இதுதான் ஃபைனல்.
என்ன நீங்கள் வந்ததுலேருந்து இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க? இதுதான் ஃபைனல்னா எதுக்கு பார்க்க எங்களை வர சொன்னீங்க?
ஐயோ அக்கா, எனக்கு இது ஓகே தான்.
உள்ள அவசரம் இல்லைப்பா, பொறுமையாக பார்க்கலாம்.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே எடுத்தாகணும். மதினி, எனக்கு இது ஓகே தான் மதினி, நீங்கள் சொன்னதே நான் எடுத்துக்கிறேன். இல்லை இது உனக்கு நல்லா இருக்கும்பா, பார்வையாக இருந்தால் தான் நமக்கும் நல்லா இருக்கும், நமக்கு சபையில் போடுறதுக்கு கௌரவமாக இருக்கும்.
அம்மா குறுக்க பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஆயிரமே இருந்தாலும் முல்லைக்கு பிடிச்சதானமா எடுக்கணும். அவ தானே காலத்துக்கும் போட்டுக்க போறா.
அதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் கௌரவத்துக்கும் எங்கள் மரியாதைக்கும் ஏற்ற மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், நகை நட்டெல்லாம் போடணும். நாங்கள் என்ன ஒன்றும் இல்லாதவங்களா? அந்த வாழ்க்கையெல்லாம் இத்தோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் எங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகணும்.
எனக்கு இது ஓகே தான். அவள் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாங்கிற கணக்கா ஒரே சங்கிலி இம்புட்டு பவுனுக்கு எடுத்து தராங்க. இதை வாங்கிக்க மேடம்க்கு வலிக்குதாக்கும். இவெல்லாம் எங்க உருப்பட போற?
என்ன நகையெல்லாம் எடுத்தாச்சா?
அடா என்ன ஆபீஸ்ல வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? அதுக்குள்ள இங்கே வந்து நிக்கிறவன்?
அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
வாங்க தம்பி, வாங்க மாப்பிள்ள.
ஆ வரேன் வரேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் தம்பி.
என்ன நகையெல்லாம் எடுத்தாச்சு போல?
ஆமாண்டா, இந்த பத்தியா இந்த மொத்த சங்கிலி இதுதான் எடுக்கலான்னு இருக்கோம்.
ஏ, தாலியை கட்ட போகிறதே நான் தான். நான் பார்த்து தானே எடுக்கணும். நகருங்க.
நல்ல வேலை தம்பி வந்துருச்சு, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. ஏண்டா இதெல்லாம் பொம்பளைங்க சமாதானம், நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு தானே வந்தோம். நீ எதுக்கு இப்போ அவசர அவசரமா இங்கே வந்து நிற்கிறவன்?
ஏக்கா, நான் ஒன்றும் வேற யார் வீட்டு கல்யாணத்துக்கோ நகை எடுக்க வரல. என் பொண்டாட்டிக்கு நகை எடுத்து கொடுக்க நான் வந்திருக்கேன். உனக்கு என்ன?
நீ எல்லாம் சொன்னா கேட்கவா போற? எல்லாம் உன் இஷ்டம் தானே. பாரு பாரு, அந்த மேடை இருக்கு பத்தியா, அந்த சங்கிலி தான் உன் பொண்டாட்டிக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம்.
ஓ இதுவா? இல்லை இது ஓகேவா?
ஆ எனக்கு ஓகே தாங்க.
ஆனால் எனக்கு ஓகே இல்லை, ரிஜெக்டட். ஆ இந்த அடியில் இருக்கிறதுல நல்லா இருக்கே, இந்த பெண்டன்ட் வச்சதுல நல்லா இருக்கு.
அதிரவா இதுலெல்லாம் நீ தலையிடாத. நம்ம குடும்பத்துக்கு நல்லா மொத்த சங்கிலியா போட்டால் தான் நல்லா இருக்கும். அந்த பிஞ்சு விட்டு போகிற மாதிரி ஒரு 6 பவுன் 7 பவுனுக்குலாம் எடுத்தா நமக்குலாம் செட் ஆகாது சொல்லிட்டேன். சபையில் 4 பேர் பார்க்கறது நல்ல லட்சணமாக பெருசாக எடு. அதெல்லாம் வேணாம், நாங்கள் எடுத்து வச்சதை எடுத்துட்டு வா.
அக்கா, நாலு பேர் பார்க்கறத விட போட்டுக்க போகிற அவளுக்கு பிடிக்கணும். நீ பேசாமல் இரு, எனக்கும் அவளுக்கும் பிடிச்சா போதும்.
தம்பி, அந்த மூணாவது மயில் வச்ச மாதிரி பெண்டன்ட்டு அது நல்லா இருக்கா பாருங்க.
நானும் அதாங்க நினச்சேன். இல்லை இது ஓகேவா பாரு.
ஆ ஓகேங்க.
அப்புறம் என்ன, இதவே வாங்கிடுவோம்.
மரியாதை இல்லாத இடத்துல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். ஏம்மா நான் போறேன். எப்படி பேசுவான்? நீயே பேசு. டேய் இல்லடா, உங்க அப்பா கிட்ட.
அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன். மேடம், இதையே பில்க்கு அனுப்பிடுங்க.
Okay sir. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஒன்றும் இல்லாதவளை கூப்பிட்டு உட்கார வச்சா இப்படிதான். 10 பவுன் அருமை தெரியுதா? 6 பவுனுக்கு சங்கிலி எடுக்குதான். என்னத்த சொல்ல.